ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திருச்செந்தூர் முருகனை வந்து நம்மளுக்கு வந்து அவர் வந்து ஒரு நற்செய்தி நம்ம அப்பர் முருகர் வந்து கொண்டு வந்திருக்கிறாரு. அது வந்து என்ன நற்செய்தி அப்படின்னு வந்து நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து முருகப்பெருமானோட தீவிர பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் போஸ்ட் பண்ணுங்கள். நானும் எவ்வளோ முருக பக்தர்கள் நம்மளோட வீடியோக்களை வந்து தொடர்ந்து பார்க்குறீங்கன்னு வந்து தெரிஞ்சுக்குவேன். இப்போ வந்து நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு வந்து என்னதான் வந்து வாழ்க்கையில் வந்து துன்பங்கள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் நம்மளோட வாழ்க்கையே வந்து நம்மளுக்கு வந்து வெறுத்து போயிருந்தாலும் நம்மளுக்கு வந்து அடுத்த நொடி வந்து நம்மளோட வாழ்க்கையே வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்து இருக்கும். அதற்கு வந்து நம்மளுக்கு வந்து முக்கியமாக தேவைப்படுவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து நம்பிக்கைங்கிறது வந்து ரொம்பவும் அவசியமாக தேவைப்படுது. உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் கடந்து வந்து நீங்க வந்து இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு உங்களோட வாழ்க்கை வந்து மாறிடும்னு சொல்லிட்டு வந்து ஒரு நம்பிக்கை மட்டும் நீங்க வந்து வச்சு பாருங்க. கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து சிறந்த முறையில வாழ்வதற்கு நம்மால முடியும். இல்லாட்டி என்னால் முடியாது, எனக்கு என் மேலேயே நம்பிக்கை கிடையாது அப்படின்னா உங்களுக்கு பிடித்தவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள், உங்களோட இஷ்ட கடவுள் இல்லை உங்களோட குலதெய்வத்தின் மேலே வந்து நீங்கள் வந்து நம்பிக்கையை வைங்க. இப்போ நீங்கள் வந்து முருகப்பெருமானை வந்து இஷ்ட கடவுளாக வச்சுருக்கிறீங்க. முருகப்பெருமான் வந்து எனக்கு வந்து யார் என்ன கைவிட்டாலும் அவர் வந்து கைவிட மாட்டார், என்னப்பன் முருகன் எப்போதும் என்னுடனே துணையாக இருப்பார்னு ஒரு நம்பிக்கையை மட்டும் வைங்க. இல்லை நீங்கள் குலதெய்வத்தை வந்து தினசரி கும்பிடுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து உங்கள் குலதெய்வம் தான் உங்களுக்கு வந்து சரியான தீர்வை தருவாங்க அப்படின்னு நீங்கள் வந்து நம்புறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குலதெய்வத்தின் மேலே வந்து உங்களோட முழு நம்பிக்கையும் வைங்க. ஏன் நம்ம வந்து நம்பிக்கையை வைத்து இந்த பதிவை வந்து சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து முருகர் வந்து நம்மளுக்காக இதெல்லாம் செய்வார், அவர் வந்து எனக்காக நான் வந்து என்ன கஷ்டத்துல வந்து கூப்பிட்டாலும் ஓடோடி வருவார், நான் வந்து எவ்வளவு கண்ணீர் விட்டாலும் அந்த கண்ணீருக்கு வந்து அவர் வந்து எனக்கு வந்து பதில் தருவாருங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து நினைக்கிறதே வந்து நம்ம வந்து முருகர் மீது கொண்ட தீராத நம்பிக்கையினால தான். அவர் வந்து எனக்கு இதெல்லாம் செய்வார்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்போ ஒரு வாழ்க்கையில வந்து நம்ம வந்து முன்னேறுவதற்கும் நம்மளுக்கு வந்து அந்த நம்பிக்கை தேவை. நம்பிக்கை வந்து நம்மளுக்கு வந்து எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு நம்மளுக்கு வந்து இறை நம்பிக்கையும் ரொம்ப முக்கியம். அதை தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து சொல்ல வரோம். ஸோ வந்து என்னதான் வந்து உங்களை வந்து ஒருத்தங்க வந்து கீழே தள்ளி விட்டாலுமே நீங்கள் வந்து மேலே தன்னால் எழும்பும்போது அவங்க வந்து உங்களை உங்களை வந்து பாராட்ட தான் செய்வாங்க. கீழே தள்ளி விட்டது அவங்களா இருந்தாலும் மேலே எழும்பி வர்றதுக்கு உங்களோட மனசுல வந்து ஒரு தன்னம்பிக்கை வேணும். அதுக்காகத்தான் நம்ம வந்து சொல்றோம், யார் வந்து உங்களை வந்து எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் அது வந்து நம்மளுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு நம்ம வந்து சொல்லவே முடியாது. யார் இப்போ உங்களை ஒரு ஒரு சொல் சொல்லி திட்டுனா கூட உங்களுக்கு வந்து அது வந்து வலிக்கத்தான் செய்யும். என்னதான் வந்து காய்ந்த இலையாக இருந்தாலும் அந்த காய்ந்த இலை கூட ஒரு நம்பிக்கை தான். ஏன் நான் அந்த காய்ந்த இலையை வந்து நம்பிக்கை அப்படின்னு சொல்றேன்னா, அந்த காய்ந்த இலை கீழே விழும்போது நம்ம வந்து குப்பைன்னு சொல்லி ஒதுக்கி தள்ளிடுவோம். ஆனா அந்த காய்ந்த இலை தான் தண்ணீர்ல விழுந்த ஒரு எறும்பின் உயிரை வந்து காப்பாத்துது. அதே போலதான் நம்மளோட நம்பிக்கையும், நம்மளோட நம்பிக்கை வந்து எவ்வளவு நம்மளுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு உயர்வையும் வந்து இந்த நம்பிக்கை தான் நம்மளுக்கு வந்து தரும். அதே நம்பிக்கை வந்து நீங்க கடவுள் மேல வச்சு பாருங்க, இன்னும் உங்க வாழ்க்கையில வந்து பலவிதமான சிறப்புகளை வந்து இந்த நம்பிக்கை வந்து கொண்டு வரும். அதனால தாங்க நான் வந்து சொல்ல வரேன், என்னதான் வந்து நீங்க வந்து நல்ல தண்ணீர் வந்து மழை தண்ணீர் வந்து நம்மளுக்கு வந்து ஆத்துல விழுந்தா அது நல்ல தண்ணியா ஆகுது. அதுவே அது வந்து இப்போ வந்து கூவம் இந்த சாக்கடை அந்த மாதிரி உள்ள இடங்களெல்லாம் விழுந்தது அப்படின்னா அது வந்து அசுத்தமாகிறது. அதே மாதிரிதான் நம்ம செயற்கையும் வந்து நல்ல மனிதர்களோட இருக்கணும். கெட்ட மனிதர்கள்னு தெரிந்தது அப்படின்னா அவங்கள விட்டு உடனே விலகிடுங்க. அவங்க வந்து உங்க வாழ்க்கையில வந்து இருக்கிற நம்பிக்கையும் அழிச்சிருவாங்க, உங்களோட தன்னம்பிக்கையும் அழிச்சிருவாங்க. என்னைக்குமே அவங்க வந்து நம்மள வாழ்க்கையில வந்து ஒரு முன்னேற்றத்திற்காக வந்து நம்மளை வந்து போராட வந்து விட மாட்டாங்க. அதனால வந்து கெட்ட மனிதர்கள் சகவாசம் வந்து உங்க வாழ்க்கையை வந்து அழிச்சிரும். அது உங்களுக்கு தெரிஞ்சும் நீங்க வந்து அதை வந்து தொடராம இருக்கிறது வந்து ரொம்பவும் நல்லது. உங்க வாழ்க்கையில வந்து நீங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு துன்பப்பட்டாலும் துயரப்பட்டாலும் முருகர் மீது நம்பிக்கை வைங்க. அந்த நம்பிக்கையே உங்க வாழ்க்கையை வந்து ஒரு உச்சக்கட்ட நிலைமைக்கு வந்து கொண்டு செல்லும். இந்த நம்பிக்கைங்கிறத வந்து நீங்க வந்து ஒரு அடையாளமா எடுத்து உங்களோட வாழ்க்கையில வர எல்லா பிரச்சனைக்கும் முன்ன இந்த நம்பிக்கையை கொண்டு நிறுத்துங்க. என்னால முடியும், நீ எனக்கு எவ்வளவு கஷ்டம் தந்தாலும் நான் வந்து மேல வருவேன், எனக்கு என் அப்பன் முருகன் வந்து என் கூட துணையா இருக்கிறாருன்னு நினைச்சு பாருங்க. கட்டாயமாக உங்க வாழ்க்கை வந்து மாறும். இது வந்து நூறு சதவீதம் நம்ம அப்பன் முருகனோட வாக்கு. இதை வந்து நீங்க நம்புனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையும் வந்து மென்மேலும் மேன்மையடையும். நம் சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் நம் அனைவரையுமே காப்பாற்றுவார். இந்த வீடியோவின் பதிவு வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை தரதாக இருந்தது அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. இந்த பதிவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.